நம்ம இப்போ மணத்தக்காளி கீரை சட்னி செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி மணத்தக்காளி கீரை சுத்தப்படுத்தி கழுவி வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம் 25 வெங்காயம் இருக்கும். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். வர மல்லி வந்து ஒரு ஸ்பூன் இருக்குது. சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் இருக்குது. உளுந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, பூண்டு வந்து ஒரு 15 பல் இருக்குது. பச்சை மிளகாய் 2, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி இருக்குது. தேங்காய் பூ வந்து ஒரு 3 ஸ்பூன் இருக்குது, துருவி வச்சுருக்குது. நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதில் வந்து உளுந்து, கடலைப்பருப்பு, மல்லி, சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்போ பூண்டையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் 2 சேர்த்துக்கலாம். இப்போ கீரை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி கீரை வந்து வாய் புண்ணு, வயிறு புண்ணு, தொண்டை புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியும் இதை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இதை ஆறவும் நம்ம அரைச்சிடலாம். நம்ம வந்து வாரத்தில் 2 தடவை வந்து சட்னி, சாம்பார் இது மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். உப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், கல் உப்பு. நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கீரை வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், கடுகு உளுந்து, கருவேப்பிலை ஒரு கத்து போட்டுக்கலாம். மருத்துவம் நிறைந்த மணக்கத்தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு.